பல்லடம் அருகே தனது சகோதரிகளுடன் குளிக்கச் சென்றபோது குட்டையில் மூழ்கி உயிரிழந்த சிறுவன். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே சங்கோதிபாளையம் கிராமத்தில் வசித்து வருபவர்கள் சக்திவேல், நாச்சியம்மாள் தம்பதியினர். இவர்களுக்கு மாசிலா, சத்யா, ஹரிணி என மூன்று மகள்களும் மணிகண்டன் என்ற மகனும் உள்ளனர். சக்திவேலும் நாச்சியம்மாள் இருவரும் கட்டிட வேலை செய்து வருகின்றனர். இன்று இருவரும் கட்டிட வேலைக்கு சென்ற நிலையில் மாசிலா, சத்யா மற்றும் மணிகண்டன் ஆகிய மூன்று பேரும் அருகில் உள்ள குட்டையில் குளிக்க சென்றுள்ளனர். மூன்று பேரும் குட்டையில் குளித்துக் கொண்டிருக்கும் போது மணிகண்டன் ஆழமான பகுதியில் சென்றுள்ளார். நீச்சல் தெரியாதால் உடனடியாக நீரில் மூழ்கியுள்ளார். இதனைக் கண்ட அவரது அக்கா இரண்டு பேரும் அலறி அடித்துக் கொண்டு ஊருக்குள் சென்று கூறவும் அதை கேட்ட அப்பகுதி இளைஞர் சிலர் உடனடியாக ஓடி நீரில் மூழ்கிய மணிகண்டனை மீட்டுள்ளனர். நீரில் இருந்து மீட்ட மணிகண்டனை அப்பகுதி இளைஞர்கள் உடனடியாக முதலுதவி அளித்து காப்பாற்ற முயன்றனர். உயிருடன் இருந்த மணிகண்டனை உடனடியாக சூலூர் அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். அங்கு மருத்துவர்கள் பரிசோதனை செய்த போது வரும் வழியில் உயிர் பிரிந்ததாக கூறியுள்ளனர். ஆம்புலன்ஸ் வர காலதாமதம் ஆனதால் எங்கள் இருசக்கர வாகனத்தில் அழைத்து வரும் சூழல் ஏற்பட்டது எனவும் அதனால் அந்த சிறுவனின் உயிர் பிரிந்ததாகவும் அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர். மேலும் இச்சம்பவம் குறித்து காமநாயக்கன்பாளையம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.